படையினர். முக்கிய செலவுகளை குறைப்பதற்காக 2025 முதல் ஸ்விஸ் விமானப்படையின் சில நிகழ்ச்சிகள் நிறுத்தப்படுகின்றன. குறிப்பாக சுவிஸ் கோனெட் சோலோ டிஸ்பிளே டீமுடன் FA-18 jet விமான நிகழ்ச்சிகள் மற்றும் சுவிஸ் பாராவிங்ஸ் பறக்குதலாளர்கள் நிகழ்ச்சிகள் இடைநிறுத்தப்படுகின்றது. குருதி கொடை. 2025 முதல் பொதுவாக அனைத்து நபர்களும் இரத்த தானம் செய்ய அனுமதிக்கப்படுகின்றார்கள். இதற்கு முன்னர் ஓரினச் சேர்க்கையாளர்களுக்கு இரத்த தானம் வழங்க தடை இருந்து வந்தது. இத்தடை 1/1/2025 முதல் சுவிஸில் நீக்கப்படுகின்றது. நடுவண் அரசு. சுவிட்சர்லாந்தின் தொங்கூர்தி பயணச்சீட்டுகளில் இதுவரை பேர்ன் நாடக சபையின் இலச்சினையை பதிக்கப்பட்டிருந்தது. 2025 முதல் இதனை விலக்க நடுவண் அரசு கட்டளையிட்டுள்ளது. திருமணச் சட்டம். சிறுமியர்களின் திருமணங்களை தடுக்க கடுமையான விதிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. வெளிநாடுகளில் ஏற்கனவே குழந்தை பருவத்தில் திருமணம் நடைபெற்றிருந்தால் அத்திருமணங்கள் இனிமேற்கொண்டு சுவிஸில் செல்லாது.